வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பதினோராம் மாதம் பன்னெண்டாம் மாதம் ஆறுகளை பிறந்து விட்டது. பன்னெண்டாம் மாதம் ரெண்டாம் தேதி நாங்கள் காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பொழுது எல்லோருக்கும் நற்பொழுதாக அமைய வேண்டும், எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும் என்று இறைவனை கேட்டுக்கொண்டு நாங்கள் செய்திகளுக்கு வரலாம். இன்றைக்கு நாங்கள் திருக்குறள் மூன்று நாலு நாளாக கதைக்கவில்லை, நாங்கள் குறள் சொல்லவில்லை என்று சொன்னால் மக்கள் துன்பத்தில் இருக்கிறார்கள், நாடு துன்பத்தில் இருக்கிறது. அந்த வகையிலே கொஞ்சம் அதை தவிர்த்து கொள்ளலாம் என்று இருந்தேன். நாளையிலிருந்து நாங்கள் அந்த குறளை சொல்லலாம். நேற்று பாராளுமன்றத்தில் கொஞ்சம் கலைபரமாக இருந்திருக்கிறது. எம்பிமார் பல பல தரப்பட்ட கதைகளை பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த வெள்ளப்பெருக்கு பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதிலே கபீர் ஹாசிம் என்பவர், மற்றது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சாணாக்கியன் என்பவர்கள், சாணாக்கியன் எல்லாம் பேசுகின்ற போது அரசை குற்றம் சாட்டி கொண்டிருந்தார். எங்களுடைய அரசு படுகொலை செய்திருக்கிறது மக்களை, இதை கவனத்தில் எடுக்கவில்லை, நேரத்துக்கு இந்த அனர்த்தம் பெறும் என்று தெரிந்தும் அவர்கள் ஆயத்தம் செய்யவில்லை, இதை தடுத்திருக்கலாம் என்ற மாதிரி பேசியிருந்தார். காசிம் அவர் சொல்லியிருந்தார், கபீர் காசிம் நீர்நிலைகளை நேரத்துக்கு திறந்து விடவில்லை, திறந்து விடாததான் இப்படியாக வந்துவிட்டது, திறந்திருக்கிறான் தானே அப்படி என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அரசு செய்த தவறு என்ற மாதிரி எல்லாம் கதைத்திருக்கிறார்கள். இதை பற்றி விளக்கமோ இதை பற்றி நாங்கள் ஓ கருத்துக்களை ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு எல்லாம் என்ன கருத்தை சொல்றது, மக்கள் நீங்களே யோசித்துக் கொள்ளுங்கள், இவர்கள் என்னத்தை கதைச்சிருக்கிறார்கள், என்ன சரியா புளியான்றதை நாங்கள் கருத்து சொல்லாமல் உறவுகள்கிட்ட தான் நாங்கள் விடணும், வேறு வழி இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு சொல்கிறேன். மற்றது நாங்கள் எங்களுடைய இப்பொழுது ஓரளவு சேவைகள், பஸ் சேவைகள் எல்லாம் கொஞ்சம் மட்டுப்படுத்தப்பட்ட மட்டிலே ஓடிக்கொண்டிருக்கு. நேற்றும் பார்த்தோம் பஸ்கள் ஓடினா. ஆனால் யாழ்ப்பாணம் மன்னார் மாவட்டத்துக்கான போக்குவரத்து நேற்று வரை இடம்பெறவில்லை. மற்றது நுவரெலியாவிலிருந்து கட்டன் பஸ்ஸுகள் மட்டுப்படுத்த ஒரு பஸ் ஓடுவதாக சொல்லுகிறார்கள். மட்டக்களப்பு கொழும்பு, கொழும்பிலிருந்து மட்டக்களப்புக்கும் ஒரு பஸ் ஓடி ஓடுகிறதாகவும் மட்டுப்படுத்தப்பட்ட சேவை செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. அப்போ பிரச்சனை வழமைக்கு கொஞ்சம் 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 நாளாக இது சரியாக போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை நேற்று ஆறு மணி ஆறு மணிக்கு கிடைத்த கடைசி செய்திகள் ஆறு மணி ஏழு மணிக்கு கிடைத்திருக்கலாம் என்று நான் கேட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே காணாமல் போயிருப்பவர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி அறுபத்தி ஏழாக இருக்கிறது. இறந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி அறுபத்தாறாக இருக்கிறது. இது அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் மீட்பு பணிகள் சரியாக நடைபெறவில்லை, நடந்து முடியவில்லை, நடந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இதில் முப்பத்தி மூன்று லட்சத்தி பதினாறாயிரம் குடும்பங்கள் மொத்தமாக இலங்கையிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முப்பத்தி மூன்று லட்சத்தி பதினாறாயிரம் மக்கள் குடும்பங்கள், அதில் பதிமூன்று லட்சம் மக்கள் முற்றாக முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அறுபத்தோராயிரத்தி அறுநூற்றி பன்னெண்டு குடும்பங்கள் ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி நாலு இடைத்தங்கல் முகாம்களில், பாதுகாப்பான முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இறுதி இன்னும் கொஞ்ச நேரம் இன்று மட் இன்று நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு இருபத்தி நாலு முப்பது மணித்தியாலங்களாவது அவர்கள் எச்சரிக்கையான வாழ்வுதான் வாழ வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. எச்சரிக்கை மட்டத்தில் தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் திரும்ப மண் சரிவு கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஆகையினால் எச்சரிக்கை முழுமையாக சிவப்பு எச்சரிக்கைகளோ எடுக்கப்படவில்லை. ஆகையினால் மக்கள் அவதானமாக இருக்கணும். அந்த நீர் நிரம்பிய நிலைகளுக்கு போவது கவனமாக இருக்கணும். வெள்ளங்கள் நிறைவு பெற்ற இடங்களிலே போய் இறங்கி அங்கே விளையாடுவது, அங்கே அதை ப புதினம் பார்ப்பது அனைத்தையும் தவிர்த்து கொள்ள வேண்டும் தயவு செய்து மக்கள். மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெறுகிறது. மலையகத்திலே தொண்ணூறு சதவீதம், நூறு வீதம் ஒன்றும் இல்லை, தொண்ணூறு எண்பத்தொன்பது தொண்ணூறு சதவீதங்கள் மின்சாரம் வழங்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. மற்றது அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதோட எங்களுடைய இதுவரைக்கும் நூற்றி எட்டு வீதிகள் மூடப்பட்டிருக்கிறது, மூடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இலங்கை பூராகவும் இலங்கை வீதி அபிவிருத்தி சபை சொல்லியிருக்கு. இதுவரைக்கும் நூற்றி எட்டு வீதிகள் மூடப்பட்டிருக்குது. எல்லாம் சரி செய்யணும் என்று சொன்னால் அங்கால பெரிய கஷ்டப்படுது. நம்ம அங்கால எங்கள் மலைய பக்கம் ரோட்டு இது வீடு எதுன்னு தெரியாமல் மணல் மூடி கிடக்கம். வீதி ரோட்டை தீர்ற அளவுக்கு வந்திருக்கு. அவ்வளோ கஷ்டம். யோசிச்சு பாருங்க, இவ்வளோ கஷ்டப்படுது. நம்ம மண் அப்படியே சரிஞ்சு விழுந்து இப்படி ரோட்டுக்கு அங்கால அப்படியே போகணுன்னா குடியிருப்புடைய மூடி ரோட்டையும் மூடுது. இப்போ ரோட்டும் தெரியல, வீடும் தெரியல. எங்களுக்கு தண்ணியால் போய் நாங்கள் ரோட்டை தேடுற மாதிரி அங்கே மண்ணோல் சரிஞ்சு ரோட்டை தேடுற அளவுக்கு அங்கே அந்த மக்கள் இருக்கிறார்கள். உண்மையிலே பரிதாபமான ஒரு நிலையை யோசிக்கவே பயமாக இருக்குது. அது ஒரு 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 இடத்துல அப்படி ரயில் பா ரயில் தண்டவாளம் தொங்கு வர மாதிரி தொங்கி கொண்டு கிடக்கு. அங்கால மண்ணும் கீழே உண்டே காணல, கிடங்கா கிடக்குது. அங்கால ரோட்டு கிடக்கு, இந்தியாவில் ரோட்டு கிடக்கு. இடையில என்ன கிடந்ததோ தெரியாம முந்தி வீடுகள் கிடந்ததோ, ரோட்டு கிடந்ததோ, பாலம் கிடந்ததோ ஒன்றும் தெரியல. ரோட்டு ஒரு தொங்கு பாலம் தொங்கி கொண்டு கிடக்கு. அதை பார்க்கவே பயமாக கிடக்குது. இதெல்லாம் இவ்வளோ காலம் செல்லும் போது தெரியாது. நான் நினைக்கிறேன் இலங்கை ரெண்டு மூன்று வருடம் ஒரு பழைய நிலைக்கு கொண்டாட செல்லும். உண்மையிலே ஒரு நல்ல அரசு எங்களுக்கு சரியாக செய்து கொண்டிருந்த அரசுக்கு இப்படியான ஒரு சோதனை நடைபெற்றிருக்கிறது. என்னன்னு தெரியலையா. மீட்பு பணிகள் தொடர்ந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. இந்திய படம் ஒன்று வந்து ஹெலிகாப்டர் வச்சு செய்து கொண்டு இருக்குது. என்ன இந்தியாவிலிருந்து வீரர்கள் வந்து அவர்கள் அதுவும் அது ஆப்ரேஷன் ஷாகர் பண்டு, ஆப்ரேஷன் ஷாகர் பண்டு என்ன கருத்தன்னு தெரியலையே. அவங்களுக்கு ஹிந்தியில் வச்சுக்கிறாங்களோ அல்ல என்ன மொழியில் வச்சுக்கிறாங்களோ கூட பிள்ளைங்க இல்லை, இங்கிலீஷும் இல்லை தமிழும் இல்லை. அப்போ எங்களுக்கு தெரியாது என்னன்றது. ஒரு பேர் வச்சுக்கிறாங்க, ஆப்ரேஷன் ஷாகர் ஃபண்டு பண்டு ஒன்று வச்சுக்கிறாங்களோ அந்த பேரில் இறங்கி நல்லா செய்து கொண்டிருக்கிறார்கள், மக்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்படி செய்து ஆகையினால மக்கள் கவனமாக அவதானமாக இருக்க சொல்லி தான் நாங்கள் கேட்க கேட்டுக்கொள்கிறோம். மற்றது இப்போ வேறு எங்களுடைய இலங்கை அரசாங்கம் ஒரு முடிவெடுத்து மக்களுக்கு அறிவிச்சிருக்கு. ஒரு வத்த ஒரு சர்க்குலர் ஒன்று போட்டிருக்கேன்னு சொன்னால், இந்த உதவி செய்பவர்கள் அரசுக்கு வெளிநாடுகள்லேருந்து இங்கே தங்களோட உறவுகளுக்கோ அல்லது கஷ்டப்பட்டவர்களுக்கோ உதவி செய்பவர்கள் அவர்கள் சாமான காசு நீங்கள் வேறு விஷயம், காசையும் அனுப்பலாம், வங்கியிலே அனுப்பி கொண்டுங்கோ, பொருட்கள் அனுப்பலாம். பொருட்கள் எல்லாம் அனுப்பினால் அவை அனுப்பினால் அவைக்கு அந்த நூறு வீதம் முற்று முழுதாக எங்கள் இறக்குமதி டேக்ஸ் இருக்குது தானே, வரி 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 எல்லாம் முற்று முற்றும் இல்லாமல் இருக்குது. ஃப்ரீ வரி ஃப்ரீ, நீங்கள் இறக்கி அனுப்பலாமா, மக்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் இணையதளம் ஒன்றும் அவை ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த M F A dot G O V dot L K என்று சொல்லி கிடக்குது. அந்த இணையதளத்துக்கு போய் நீங்கள் தேடினால் எல்லா அனைத்தையும் எடுக்கலாம், என்ன விவரம் என்று சொல்லியும் எடுக்கலாம். M F A dot G O V dot L K என்று சொல்லி சொல்லியிருக்கு. சுங்க பிரதேச சுங்கம் திணைக்களம் தெரிவிச்சிருக்கு. அவை தானே கொஞ்சம் கஷ்டப்படுத்துறது அந்த அது இதுன்னு சொல்லி மினக்கட்டுவாங்களா, அவங்களும் சொல்லிக்கணும். தாங்கள் சாமான் வர்றது நாங்கள் விரைவுபடுத்தி விடுறோம், நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க, செய்யுங்க, பிரச்சனை இல்லை, அனுப்புங்கன்னு சொல்லி இப்போ மக்களை கேட்டுக்கு வெளிநாட்டு மக்கள்கிட்ட உதவி கேட்டிருக்குது. நீங்கள் உங்களுடைய மக்களுக்கோ அல்லது விரும்பின கஷ்டப்பட்டவருக்கோ உதவி செய்ய பொருள் உதவிகள் செய்கிறேன்னு சொன்னால் அரசின் மூலமாக நீங்கள் அனுப்பலாம், பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இருக்குது. அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. இப்போ உடனடியாக உடனடியாக குடும்பத்துக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு பத்தாயிரம் கொடுக்க சொல்லியும் வீடு தேடி சாமான் போகணும் எல்லாம் சொல்லியிருக்கிறார் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். ஆனால் ஜனாதிபதி எல்லாத்திலையும் கர்சனையாக இருக்கிறார். நேரடி கண்காணிப்பு, அவர் ஒன்றும் சொல்லிவிட்டும் இருக்கவில்லை. அவர் அவருக்கு அவர் இருக்கிறதே இல்லை போல் தெரிகிறது. என்னோட ஒழுங்கு வேலை செய்யப்பா அங்கே இங்கே நேரே இருந்தோண்டு நேற்றுலாம் உடனே ஆளுநரோட சூமில் கதைக்கிறது ஒரு செய்தி பார்த்தேன். அது சொல்கிறார், உடனடியாக வடக்குக்கு என்ன வேணும், என்ன என்ன வேணும், என்ன என்ன தேவை, அத்தியாவசிய தேவை என்ன தேவை, உடனடியாக என்ற மேசைக்கு ஒற்று மணி நேரத்தில் வரணும், உடனே அறிக்கை நீங்கள் எழுதி ஆளுநர்னா தெரிஞ்சிருக்கிறது அவனும் ஜனமாட்டத்தில் என்னண்டு. ஆனால் இப்போ ஆளுநரோட காய்ச்சிருக்கிறார். கடை கரண்டு காய்ச்சிட்டா ஒரு மத்தியத்தில் அந்த லிஸ்ட்டை கொண்டு வாங்கோ, அது பிரச்சனை இல்லை, நான் செய்கிறோம்னு சொல்லியிருக்கிறார். இப்போ கொடுத்துருப்பேன், டாவும் கொடுத்துருப்பேன். இன்றைக்கு என்ன அறிவித்தல் வருதோ வந்துட்டுதோ தெரியல, நான் அதை பார்க்கல. அப்படி ஜனாதிபதி நேரடி கண்காணிப்பு, நேரடி த எல்லாம் நேரடி தான், மற்றவர்களை விட தான் தான் அதில் தலையிட்டு செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் உண்மையிலே அப்படித்தான் இருக்கணும். எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்ட செயலாளரை பார்க்கின்ற போதும் அவரும் இறங்கி முழுக்க தான் நேரடியாகத்தான் செய்கிறார். தானும் போகணும் பார்க்கணும் என்று தன்னை தன்னை டீம் ஒன்று வச்சுண்டு அதை கொண்டு அங்கேயும் இங்கேயும் இருந்தோண்டு நீங்கள் நேற்று வெட்டி பார்க்க பா பார்த்துருக்கலாம். மழைக்குள்ளே கூட பிடிச்சோண்டு தான் ஆள் போட்டி சொல்லுது. ம மழைக்காக நிற்குது ஆள் நின்றோன்னா அன்றைக்கு முந்தின நாள் எல்லாம் போட்டி கொடுத்து ஒரே இறங்கி தெரிஞ்சதான் அவருடைய செயல்பாடு. உண்மையிலே அப்படித்தான் அரச தலைமை அதிகாரிகள் இப்படி இருக்கின்ற போது மக்களுக்கும் ஒரு மன நிம்மதி வரும், அவர்கள் செய்கிறார்கள் என்று. நல்ல விடயம்.
அப்படி போய்கொண்டிருக்கும். இப்போ போலீஸ் தரப்பு, இப்போ எங்கள்கிட்ட டிஎம்சி அனர்த்த முகாமைத்துவம் இருக்குத்தானே, அவர்களும் அந்த உதவிகளை கூறுகிறார்கள். தங்களிடம் கொண்டு சொல்லியும் அவர்கள் இந்த இணையதளம் மூலமாக போனால் அவர்களையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அவர்கள் இந்த முகாமைத்துவ அதிகாரிகள் சில பேர் தங்களுடைய நம்பரும் தந்திருக்கிறார்கள். அந்த தொண்ணூற்றி நாலு முதல் கோட் போட்டு அடிக்கணும். கோட் போட்டு அடித்து போட்டு தான் நாங்கள் எங்கள் இலங்கைக்குரிய கோட் கோட் போட்டு, அதாவது வெளிநாட்டவர்கள் எல்லாருக்கும் தெரியும். எழுபத்தேழு முந்நூற்றி தொண்ணூற்றஞ்சு எழுபத்தொம்பது சைபர் அஞ்சு, மற்றது எழுபத்தி ஒன்று இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்பது இருநூற்றி ஐம்பத்தி நாலு, மற்ற எழுபது இருபத்தி மூன்று முப்பத்தெட்டு அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இது கோட்வேர்ட் போடணும் வேணாம். சைபர் சைபர் தொண்ணூற்றி நாலு அது வெளிநாட்டை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் உறவுகளுக்கு என்னென்ன போட்டு அடிக்கணும்னு. இதை போட்டு அடித்தா இது வாட்ஸ்அப் இருக்குமென்னு நினைக்கிறேன். மற்ற நார்மல் நம்பர் இருக்கிறோம் தந்திருக்கணும். இதுக்கு அடிங்கோ, அடிச்சு போட்டு தகவல் எடுத்து எங்களுடைய மக்களுக்கு உதவி செய்யுங்கள். எங்களுடைய மலையக மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ரோட்டு இது மேடு இது என்று தெரியாமல் அவர்கள் அவர்கள் கிராமங்களை மூழ்கப்பட்ட மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது மண்ணினால். ஆகையினாலே அவர்கள் அவர்கள் படா துன்பம், அவர்கள் பட்டு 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 மிகவும் வலிந்து போய் ஜனாதிபதியினுடைய அந்த சம்பள உயர்வு, வீட்டு திட்டம் எல்லாம் திறப்புறார், ஒரு வீடு கட்டி திறப்புறார் என்று பெரிய சந்தோஷத்தில் இருந்தவர்கள் இப்படி அவர்களுக்கு ஒரு நிலை வந்திருப்பது மிகவும் வேதனைக்குரியது. உண்மையில் ஒரு ஒரு அரசாங்கம் செய்யாத ஒரு நிலையை சம்பளத்தை உயர்த்தி கொடுத்தருகிறேன் என்று சொன்னார். வீடு தனித்தனியாக வந்து அந்த இந்த வீடு தொடர் வீடுகள், அதோடு இல்லாமல் தனித்தனி வீடுகள் எல்லாம் கட்டித்தர என்று சொல்லியிருந்தார். அதோடு எல்லாம் உண்மையில் இப்படி இடையில் குழப்பமடைந்து இப்படி வந்தது எங்களுக்கு ஒரு துன்பகரமான செய்தி என்று தான் நாங்கள் சொல்லணும். பார்ப்போம், இறைவன் ஒரு வழி விடுவான். மற்றது மன்னார் மாவட்டத்திலே நூற்றி ஐம்பத்தேழு பேரை கடற்படையினர் இப்பொழுது மீட்டிருக்கிறார்கள், பாதுகாப்பாக மீட்டிருக்கிறார்கள். அங்கே அங்கே பலத்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது, மீட்க முடியாமல் இருக்கிறார்கள். இலுப்பக்கடவை, செட்டிக்குளம் பகுதி, மற்ற கூரைக்குளம் என்று சொல்லி அந்த பக்கம் குளங்கள் உடைத்தனால் தான் ஆறு பாயினால் தான் இப்படியான ஒரு பிரச்சனை வந்திருக்கு. நேற்று நூற்றி ஐம்பத்தேழு பேரை ஹெலிகாப்டர் மூலமாக காப்பாற்றி இருக்கிறார்கள், மீட்டிருக்கிறார்கள். மீண்டும் தொடர்ந்து மீண்டு கொண்டிருக்கிறார்கள். மன்னார் மாவட்டம் பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் இந்த புதுனம் பார்க்குற அன்றைக்கெல்லாம் கெலியிலே அந்த கெலி அவர் விமானி விலத்தும் கொண்டு சொல்ல சொல்ல ஒன்றும் இல்லாமல் இவர்கள் வீடியோவும் போட்டோவும் செல்வியும் எடுத்து கொண்டு ரெண்டு நாள் தான் அன்றைக்கு அந்த விமானி தடி திடீரென்று தலையில் இறங்கி அவர் ஒரு அநியாயமாக உயிரிழந்தார். தயவு செய்து எங்கள்ட பொதுமக்கள் புதினம் பார்க்காதீங்கோ, இடைஞ்சல் கொடுக்காதீங்கோ, அவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் பாதுகாப்பு வேலைகளை அவர்களை செய்ய விடுங்கள் என்று நாங்களும் வினயமாக கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.